ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Jaffnaவில் நிற்கிறேன். Jaffnaவில் நான் நேற்று இரவு வந்தேன். வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கினேன். தங்கிட்டு காலையில் வெளிக்கிட்டேன். எங்கே போகிறது எங்கே வாரதுன்னு ஒன்றும் தெரியாது எனக்கு. நான் அதுக்கு முதல் தனியாக வந்ததில்லை. எந்த ரோடு எங்கே போய் முடியுதுன்னு தெரியாது. ஆனால் நான் நடக்க வெளிக்கிட்டேன், வந்துட்டேன். இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே டிரைவிங் படித்து கொடுக்குறாங்க. மோட்டர் சைக்கிள் அது காரு எல்லாம் கிரவுண்டில் வச்சு படித்து கொடுக்குறாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா துரையப்பா விளையாட்டு மைதானம் இருக்குது, ஸ்டேடியம், துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது பின்னுக்கு. தெரியுதா தெரியாது. ப்ளே கிரவுண்ட். இதில் இருந்து அங்கால போனால் என்ட்ரன்ஸுக்கு போகலாம்னு சொன்னாங்க. வாங்க போயிட்டு பார்ப்போம். என்ட்ரன்ஸில் விடுறாங்களா என்னவோ தெரியாது, பார்ப்போம். எவ்வளோ அங்கால போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். போய் இதால் ரைட் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸ்டேடியம் முடிஞ்ச உடனே ரைட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதில் போனால் தான் என்ட்ரன்ஸ் இருக்குது சொன்னாங்க. பார்ப்போம் போயிட்டு. சார் துரையப்பா விளையாட்டு மைதானம். டவுனுக்கு வந்து இறங்கினா டவுனுக்கு வந்து இறங்கினா எல்லா ரோடுகளும் கேள்விப்பட்ட ரோடுகளாக இருக்குது. என்ன பெரிய கடை வீதி, ஆஸ்பத்திரி வீதி, கஸ்தூரியார் வீதி, இப்படி எல்லா பேர்களும் கேள்விப்பட்ட பேர்களாக இருக்குது. ஆனால் வந்ததில்லை, போனதில்லை, எங்கே போகிறது எங்கே வாரதுன்னு ஒன்றும் தெரியாது. அப்படியே நடந்து கொண்டு இருக்கிறேன். எங்கே போய் முடியுமென்று பார்ப்போம். போலீஸ் ஸ்டேஷனால் ரைட்டுக்கு திரும்பினேன், போய் கொண்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் அங்கால போய் என்ட்ரன்ஸ் வரும் என்று நம்புகிறேன். வாங்க போவோம் பார்க்க. கடலிலே மக்களா கடலிலே. இங்கேருந்து தான் வந்தேன். இங்கே இந்த இந்த சைட்டில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன், ரைட் சைடில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன். அதால் ரைட்டுக்கு திரும்பி இந்த ரோட்டில் நேராக வந்தால் இங்கே போக சொன்னாங்க, என்ட்ரன்ஸ் இருக்கு சொன்னாங்க. போய் பார்ப்போம். நண்பர்கள், இப்படி தான் இருக்குது யாழ் ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ். Locals free.
வெளியே இருந்து வரவங்களுக்கு நானூறுரூவாவோ முந்நூறுரூவாவோ எங்கே சொன்னாங்க. அதுவும் வெளிநாட்டுக்காரங்கள்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபான்றாங்க. ஐடி இல்லாமல் விட மாட்டாங்க. ஐடி கொடுத்து தான் வந்தேன். என் பாஸ்போர்ட் காட்டி வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா கொடுத்து வரேன். என்ன இருக்குன்னு பார்ப்போம் முள்ளுக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் திருத்த வேலைகள், பராமரிப்பு வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. அவங்க இதை இன்னும் புதுப்பிச்சு கொண்டு இருக்கிறாங்க. வருங்காலத்தில் இதை இன்னும் வடிவாக செய்வாங்க. கியூபா இங்கே தான் வருது. கியூபா ஒரு பாம்பு, குட்டி பாம்பு உண்டு. குட்டி பாம்பு இருக்குதுன்றா பெரிய பாம்பு கட்டாயம் இருக்கும் எங்கேயாவது. இந்த படிக்கட்டால் மேலே வாங்க போவோம். படிக்கட்டு மேலே இப்படிதான் இருக்குது படிக்கட்டு. எப்படி இருக்குது படிக்கட்டு? பாம்பை கண்டதில் மேலெல்லாம் விட விடத்து போயிட்டு. அங்கே ஹட்டனில் ஒரு பெரிய பாம்பை கண்டோம், இங்கே ஒரு குட்டி பாம்பு. இங்கே வேலை நடக்குது பார்த்தீங்களா? இந்த உடைஞ்ச பில்டிங் எல்லாம் திருத்துறாங்க. ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு ஏதோ ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போயிட்டு ஒரு பத்து வருஷம் கழித்து வந்தால் இடத்துல எல்லாம் நல்ல பில்டிங்கள் இருக்கும். அது இருந்த மாதிரி செய்ய போகிறாங்க போல தெரியுது. சரியான வெயில் மேலே வந்துட்டேன். சரியான வெயில் கொளுத்துது. காலையில் ஒம்பது மணி தான் ஆகுது, ஆனால் கொளுத்துது. இங்கே மேலே ஏற வேணாம்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய, மேலே இருந்தால் தான் வியூ கிடைக்கும். எம்பிட்டு இருக்குது ஆசை ஓ மேலே, அதை காட்ட போறேன். அம்பிட்டு அழகு இங்கே தாலாட்ட கொடியேத்த வாரேன். நான் அவ்விடத்துல தான் முதல்ல இருந்தேன். அவ்விடத்துல இந்த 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 வெட்டு இல்லை, இதில் இந்த வெட்டு இருக்குது, நல்லா தெரியுது. அங்கே அகழி தோண்டி வச்சிருக்காங்க, எதிரிகள் வர முடியாமல் இருக்கிறது. வாவ், ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா? ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
நீ எப்ப புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்ச தள்ளி போற. நீ எப்ப புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்ச தள்ளி போற. நீ வெறும் வாயமெல்லாம ஒரு வார்த்தை சொல்ல சொல்ல பதிலேதும் இல்லை நாடியோடு கொள்ள. நீ எப்ப நீ எப்ப நீ எப்ப புள்ள சொல்ல போற. என்ன இங்கே காடு வத்தி போயிருக்கு, கல்லெல்லாம் கழட்டி போட்டிருக்குறாங்க. இந்த சுவரெல்லாம் கட்டுறதுக்கு தான் போல. கல் இடிஞ்சு விழுந்த கல்லுகளை எடுத்து அங்கால போட்டிருக்குறாங்க. இங்கே இதெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு, கல்லுகளை அங்கிட்டு போட்டிருக்குறாங்க. ஆனால் இந்த கல்லெல்லாம் எடுத்து ஒரு நாளைக்கு இதை ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது இப்போ தான். மர நிழலில் நிற்கிற நேரம் தான் மண்டை சரியாக வேலை செய்யுது. நேற்று ட்ரெயினால் இறங்கி Jaffnaவில் இறங்கி வெளியே வந்த உடனே ஒரு ஆட்டோக்கார பொடியும் கேட்டேன், அண்ணா நல்ல ரூம் இருக்குது வாங்க கூட்டின்னு போகிறேன், சீப்பாக எடுக்கலாம்னு சொல்லி. சாரி அங்கே இங்கே சுற்றி கொண்டு இருப்பானேன்னு தெரியாத இடத்துல எங்கே போகிறது எங்கிட்டு வாரதுன்ட்டு ஒன்றுமே எனக்கு தெரியாது. சரி ஆட்டோக்கார பொடியன் நல்ல பொடியன் மாதிரி தெரிஞ்சுது. அவனோட ஆட்டோவில் ஏறி வந்துட்டு நான் ரெண்டு வந்தான். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ட்ர ரைட் பண்ணி ஒரு ரூமுக்கு வந்தோம். ரூமும் பிடிச்சிருந்து ப்ரைஸும் ஓகே ஓகேன்ட்டு இருந்துட்டேன். காலையில் குளித்து கிழிச்சி வெளிக்கிட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து திரும்ப ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் போயிட்டு டவுனில் இறங்கி இப்போ டவுன்லாம் சுற்றிட்டு இப்போ கோட்டைக்கு வந்து இருக்கிறேன். இப்போ தான் ஒரு ஞாபகம், மர நிழலில் நிற்க தான் மூளை சரியாக வேலை செஞ்சு. இப்போ தான் யோசிக்கிறேன், அட இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டேனே, இப்போ நான் எப்படி திரும்பி போகிறது, நான் எங்கே தங்கியிருக்கிறேன்ன்ற இடம் பேர் ஒன்றுமே ஒரு மண்ணாங்கட்டியும் எனக்கு தெரியாது.
எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரிய தெரியாது. அந்த இடத்தின் பேர் என்ன, அந்த இடத்தின் ஒரு ஃபோன் நம்பர், அந்த ஒரு விசிட்டிங் கார்டு ஒன்றுமே இல்லை இந்த கையில். என்ன செய்ய போகிறோன்னு தெரியாது. குத்து மதிப்பாக பார்த்து ரோட்டில் நட, இன்றைக்கி நட தான் ரூமுக்கு ஞாபகம் வந்தது. உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இப்படி இருக்குதுன்னு பாருங்க, எல்லாம் கஞ்சி கோஸ்ட் டவுன் மாதிரி இருக்குது. இந்த இருக்கு எனக்கு நிழல் தந்த மரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ தட்டு தடுமாறி கூகுள் மேப் போட்டு வீடு வந்து சேர்ந்துட்டேன். என்னால் இதுக்கு மிச்சம் அலைய முடியலை. சரியான வெயில், நடந்தே தான் எல்லா வீடியோவும் எடுக்க வேண்டியிருக்கு. என்னால் முடியாது இதுக்கு மிச்சம் செய்ய. திரும்பி வந்துட்டேன். பின்னேரம் வெயில் இறங்க விட்டு மறுபடியும் ஒருக்க போவேன். அந்த வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது காரணங்களுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.